ஆசையா நான் சம்பாரிச்சு வாங்கின பொருள் எனக்கு அதை பாக்குறப்பல ஒரு பெருமையும் சந்தோஷமும் இருக்கும். அது என்ன பொருள்?
refrigerator.
ஆ.
நிறைய பொருள் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை அடிக்கடி கிச்சன்ல நிற்கும் போது அந்த பொருளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஏன் மத்ததை விட இந்த refrigerator அவ்வளவு ஸ்பெஷல் உங்களுக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி.
அது வந்து அடுத்தடுத்த நேரத்துக்கு சாப்பாடை வந்து எனக்கு வேலையை சேவ் பண்ணி கொடுக்குது.
சிறப்பு.
சார், நான் வந்து வாஷிங் மிஷின் ஐம்பத்தி ஒரு வயசு ஆகுது. இப்போ நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஹேண்ட் வாஷ் தான் பண்ணேன்.
ஆஹா.
ஆனா எனக்கு அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் என்னோட work ப்ரெஷர் காரணமாக துணிகளை துவைக்கணும் தினம்ன்றப்ப அப்பதான் அந்த இயந்திரத்தை முதல்ல பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ எனக்கு ஆறு வருஷமா நான் அதை யூட்டிலைஸ் பண்றேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஃபோன் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பயுமே நானே தான் என்னோட இதுக்கு வாங்கிக்குவேன். ஸோ அதனால எனக்கு அதை என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட நம்ம சம்பாரிச்சனாலே நம்மளால வாங்க முடியுதுன்னு அந்த ஒரு எனக்குள்ளேயே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் என் மேலே இருக்கு எனக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உங்களுக்கு வந்து bike டிரைவ் பண்ண தெரியாது.
ஆ.
சோ அதனால அவங்களுக்கும் ஸ்கூட்டர் எனக்கும் ஸ்கூட்டர் வாங்கிட்டேன்.
ஓகே, ரெண்டு உங்க சம்பாத்தியம் தான் முழுக்க.
ஆமா.
நான் ஏர் கூலர் வாங்கினேன் சார், ஏசி ஏர் கண்டிஷனர். ஏன்னா அவங்களுக்கு ஏசியே பிடிக்காது, அவங்க வில்லேஜில் இருந்தவங்க.
ம்.
பட் எனக்கு ஏசி வேணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால என்னுடைய ஓன் சேலரியில நான் ஏசி வாங்கிக்கிட்டேன்.
பொறாம
லைட்டா.
நெக்ஸ்ட் வந்து டூ வீலர் வாங்கிக்கிட்டேன்.
ஓகே, முதல் முறையா வீட்ல வாங்கி ஏசி, அதுவும் உங்க காசுல சம்பாரிச்சு வாங்கி ஏசியை மாட்டினப்ப அன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ச- ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க சார். இப்ப முடிய அந்த ஏசியில நான் மட்டும் தான் படுத்துட்டு இருக்கேன்.
bike வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணி அவர் டெய்லி அதை எடுத்து ஓட்டும் போதெல்லாம் எனக்கு நான் வாங்கி கொடுத்த bike தானே அப்படின்ற மாதிரி எனக்கே பெருமைப்பட்டுப்பேன் நானே அதை பார்த்து பார்த்து.
இருந்துட்டு போகுது, இருந்துட்டு போகுது.
எனக்கு ரொம்ப நாள் அந்த ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசை, ஆனா வாங்க முடியல, சூழல் இல்ல. என்ன பொருள் அது?
அம்மாவுக்கு வந்து வாஷிங் மிஷின் வாங்கணும்னு ரொம்ப ஆசை சார் இப்போ வரைக்கும். ஏன்னா நாங்கள் அஞ்சு பசங்க, நாங்கள் எங்கள் அஞ்சு பேரோடதும் எங்கள் அப்பாவோடது எல்லாம் அவங்க எல்லாமே சேர்த்து அவங்க தான் இப்போ வரைக்கும் துவைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆ- ஆசை இப்போ வரைக்கும். ஆனால் வாங்க முடியல.
மனுஷனா பிறந்தா ஒரு லட்சியத்தோட இருக்கணும்.
இந்த bike வாங்கினதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கலாமே.
அது எப்படி சார் ஒய்ஃப் கிட்ட போய் எங்கள் அம்மாவுக்கு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல. நமக்கு வாங்கி தருவாங்க.
ஆக்சுவலாக தெரியாது அவங்க. கண்டிப்பா அத்தைக்காக ஒரு வாஷிங் மிஷின் சீக்கிரமா வாங்கிடலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ்ல அவருக்கு பைக்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அஹ் வாங்கவே முடியல அவர்னால. சரி நம்ம கண்டிப்பா அதை வாங்கி, அவரோட ப்ரியாரிட்டி அவரோட ஆசை எல்லாமே ரொம்ப- ரொம்ப முக்கியம்.
நான் உன்னை கேட்டனாக்க நான் உன்னை கேட்டனாக்க
நீங்க உங்களுடைய எந்த ஆசையை தள்ளி வச்சுட்டு இல்ல வேண்டாம் இது செய்ய வேண்டாம்ப்பா இப்ப வண்டி வாங்குவோம்னு முடிவு எடுத்தீங்க?
எங்க வீட்ல வந்து இன்னுமே கவர்மெண்ட்ல கொடுத்த டிவி தான் ஓடிட்டு இருக்கு. எங்க அப்பா அம்மா வந்து அப்பா நிறைய டிவி பார்ப்பாங்க. ஸோ அதனால எனக்கு வந்து எங்க வீட்ல ஒரு எல்இடி எல்சிடி டிவி மாதிரி வாங்கி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பட் ஆனா அதுவும் என்னால பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைங்கெல்லாம் தள்ளி வச்சு அவருக்கு ஒரு bike வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே.
வளையல் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ.
வளையல் இது வரைக்கும் என்னால் வாங்கி கொடுக்க முடியல. இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி. நான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருக்கேன் எப்படியாவது வளையல் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு. ஆனால் வளையல் வாங்கி கொடுக்க முடியல என்னால்.
எப்பெல்லாம் வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க, மிஸ் ஆகி போகுது.
சேலரி எல்லாம் எடுத்துட்டு வர்ற டைம்ல இந்த மாசம் வாங்குவோம் அப்படின்னு நினைப்போம்.
ஆ.
பார்த்தீங்கன்னா அந்த மாசம் ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு செலவு வந்துடும்.
யா யா
குழந்தைக்கு ரொம்ப நாள் சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்து வச்சேன். இன்னைக்கு கல்யாணம் ஆனால வாங்கிக்கணும். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சரியாக போச்சு. பொண்ணுக்கு எங்கள் ஒய்ஃபுக்கு எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறது சரியாக போச்சு. அவள் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்கா சைக்கிள் வேணும் சைக்கிள் வேணும்னு. அதனால் வாங்கி கொடுக்க முடியாது, ரொம்ப இதாக இருக்குது. இப்போ கேட்க பிறகு நம்மளுக்கே ரொம்ப சங்கடமாயிருது.
ஓகே, வேற என்ன பொருள் வீட்டுக்கு வாங்கணும்னு ஆசை, பொருளாதார ரீதியா முடியல?
சார் அவங்க சொன்ன அதே ஃபோன் தான் சார். என்கிட்ட ஃபோனே இல்லை சார்.
அது அவர் twelve hours shift security supervisor மாதிரி இருக்கார் ஒரு கம்பெனியில். நான் அதே கம்பெனியில் ஆஃபீஸ் ஓயாவாக இருக்கேன். ஸோ அதனால அவங்க கம்பெனில வந்து ஃபோன் தேவைப்படாது. ஜஸ்ட் அதனால அவருக்கு டுவெல் ஹவர் டியூட்டி போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க தான் டைம் கரெக்டாக இருக்கும். அவர் அதை விட்டுட்டு ஃபோனில் கேம் விளையாண்டுக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாரு. எனக்கு பிடிக்காது அது.
கல்லஞ்சக்காரன்.
உங்களோட அவர்கிட்ட போனே இல்லையா?
ஃபோனே இல்லை சார்.
ஏன் போனே இல்லையா?
இல்லை சார், அவருக்கு ஃபோன் தேவைப்படாது சார்.
தேவையில்லாம எப்படி சார் சொல்ல முடியும்? அந்த பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் நம்ம ஃபோன்னா வெளியே வந்து உட்காந்து பா பார்க்கலாம் சார்.
ஆ.
ஆனால் அவங்க ஃபோனும் தரமாட்டாங்க. கேட்டால் அது எனக்கு மெயில் வரும்.
இப்போ உங்களை ஒருத்தர் கான்டாக்ட் பண்ண, இப்போ நான் உங்கள்ட்ட பேசணும்னு நினைக்கிறேன், எப்படி அடிச்சு உங்களை ரீச் பண்றது நானு?
இல்லை அவங்க தான் சார் அடிச்சு என்ன எனக்கு சொல்லுவாங்க சார் அவங்க.
ஹலோ, யாருங்க பேசுறது? சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு. சுப்பையாவா? ஒரு நிமிஷம் இருங்க.
இது என்னமா இது?
இப்போ வந்து ஒரு வருஷமா ஆக போகுது. நானும் கெஞ்சி கூட கேட்டேன் நான், கொஞ்சம் ஃபோனு ஓ இமெயில்னாச்சும் வாங்கி கொடு அப்படின்னா
போனை வச்சுக்கிற பவர் போயிருச்சு. இருந்தாலும் செத்த நேரம் புள்ள ஆசைப்படுது.
இல்லை சார், அவர் பொய் சொல்றார் சார். நான் போன நான் தூங்குனதுக்கு அப்புறம் உட்காந்து
தூ தூங்குனதுக்கு அப்புறம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீட்டுல ஒரு கணவர் மனைவி தூங்குனதுக்கு அப்புறம் அந்த போனை எடுத்து நீங்க எப்ப தூங்குவீங்க?
ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிரும் சார்.
பதினொன்றரை மணிக்கு மேல ஒரு போன் எடுக்கலாம்.
ஃபோன் எடுத்து பாப்பார்.
ஓ, உங்களுக்கு அந்த போனை எடுத்து ஏதாவது அதுல பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கும்?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
இல்லை சார் ஆசையெல்லாம் இருக்குது சார். இது நடுவில் இவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் என்ன பண்ணுற என்ன என்ன பார்க்குறா அப்படின்னு சொல்லி அது ஒரு கே- கேள்வி வைப்பாங்க சார்.
இப்ப பிள்ளைங்க கையில போன் கொடுக்க கூடாதுன்னு ஒரு அம்மா பேசுற அதே டோன்ல இருக்கு நீங்க பேசுறது.
இல்ல அவரு அதே மாதிரி தான்
அப்படியே தான் சார். நமக்கு entertainment ஒன்று இருக்குல்ல சார். சும்மா ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒர்க்காக இருக்குது சார்.
ம்.
அங்கே பன்னெண்டு மணி நேரம் ஃபோன் அலோடு இல்லை. பார்த்தே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. சரி ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஹ், ஏதோ ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதுக்கும் அலோடு இல்லை. நானும் கெஞ்சி கேட்டாச்சு.
இப்ப மத்தவங்க போன் யூஸ் பண்றத பாக்குறப்ப உங்களுக்கு எவ்வளவு ஏக்கமா இருக்கும்?
ஃபோன் இல்லையா அவங்ககிட்ட அப்படின்னு கேட்கறதே எனக்கு சங்கடமா இருக்கும் சார்.
ஆ சரி, ஆக்சுவலா என்னன்னா அவருக்கு தேவைப்படலை, பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இன்னைக்கு தேதிக்கு எல்லாரும் வச்சிருக்காங்க கையில, ரைட்டா? யாரோ ஒருத்தங்க உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்கறப்ப என்கிட்ட ஃபோனே இல்லைன்னு சொல்லி ஒரு சங்கடம் தானே கொஞ்சம்.
இவர் ஃபோன் யூஸ் பண்றப்ப என்னோட பையனும் இவர் கூட உட்காந்து இவர் ரம்மி கேம் அடிக்கடி அந்த ரம்மி விளையாண்டுட்டே இருப்பாரு. எனக்கு அது சுத்தமா பிடிக்காது.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
அந்த கேமே எனக்கு பிடிக்காது. நான் அதை வ- வச்சிருங்க அப்படின்னு சொல்லி
அந்த கேமை விளையாடுறீங்களா நீங்க?
அது அந்த இது ஃபீ தான் சார் விளையாடணும்.
இந்த ஆளு போன் வேணாமா?
ஆ, அவ்வளவுதான். இவங்க கண்டிஷனா சொல்றது காரணம் இருக்கு.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
எனக்கு கார் வாங்கணும்னு ஆசை. என்கிட்ட ஒரு கார் இருக்கு, அதை கொடுத்துட்டு பெரிய கார் எடுக்கணும். நான் சொல்லிட்டே இருக்கேன் அவங்கள்ட்ட, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, கார் வாங்கணும் வாங்கணும்னு. ஆனால் டூ வீலர் தேவைன்னு ஒரே நாளில் போய் அவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. டூ வீலர் அவங்களுக்கு அவசியம்னு. இந்த கார் மட்டும் எனக்கு என்ன வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை.
டூ வீலர் வந்து நான் ஆசைப்பட்டு எடுக்கல சார்.
ஆ.
அவங்க வண்டியை தான், பழைய வண்டி, அவங்க அப்பா வண்டி, அந்த வண்டியை தான் ஓட்டிட்டு இருந்தேன். ஒரு சின்ன ஏதோ வாக்குவாதத்துல எங்க அப்பா வண்டி என்னமோ தொடாத அப்படின்ட்டாங்க.
ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
நான் போற ஃபீல்டு வந்து நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில வந்து ஏபிஎம்மா இருக்கேன். ஃபுல் மார்க்கெட்டிங் ஃபீல்டு தான். ஸோ வண்டி இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த ஒரு நாள் வந்து நான் வந்து பஸ்ல போனேன். என்னால் அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரிட்டர்ன் வரும்போது வண்டியோட வந்தேன் சார்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ரிட்டர்ன் வரல வண்டி வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமா சார். அது ஏதோ ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ, ஏன்னா தன்மானத்துக்கு வந்து நேர்ந்த ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு.
ஒருவேளை நீங்க சம்பாதிக்காம இருந்திருந்தா அது எவ்வளவு மன உளைச்சலா இருந்திருக்கும்?
நான் சம்பாதிக்காம இருந்திருந்தா அந்த வார்த்தை சொல்லவே மாட்டாங்க சார்.
ஓ.
காரணம் என்னன்னாக்க, நாங்க வந்து சம்பாதிக்கிறோங்கிற ஒரு போர்வை, அந்த ஒரு இதுதான். வீட்டை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னாக்க எந்த இடத்துலயுமே எங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் கூட எங்களுக்கு கிடைக்கல சார்.
ஓஹோ.
ஆனா இவங்க கிட்ட நம்ம ஒரு விஷயம் ட்ரெஸ்ன்னு கேட்டா நீ தான் சம்பாதிக்கிறீல, பூ கேட்டா நீ தான் சம்பாதிக்கிறீல வாங்கிக்கோ. ஒரு சில விஷயம் ஹஸ்பண்ட்டை தான் கேட்க முடியும், எதிர்பார்ப்பு அவங்க கிட்ட தான் இருக்கும் இருக்கும். அப்ப நம்ம அதை கேட்கும் போது அது கிடைக்கலங்கும் போது இது வரைக்கும் நான் பூ வைக்க மாட்டேன் சார், பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிடுவேன். ஆனா அதுக்கு உண்மையான ரீசன் என்னன்னாக்க என் ஹஸ்பண்ட் எனக்கு கையால வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ரீசன் தான்.
அடாடாடாடாடா, இவங்களுக்கு மாற்ற புள்ள ஊராமே தங்கமான புள்ளையாதான் வந்து சிக்குது.
ஆக்சுவலா இப்ப நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஸ்ட்ராங்கான உமன், டக்குன்னு ஒரு த- சு- சுயமரியாதைக்கு இழுக்கு வர்றப்ப அதுக்கு டக்குன்னு பதிலடி கொடுக்குறீங்க. இப்படி இருக்கிற ஆள் இன்னமும் எனக்கு கணவர் கையால நான் பூ வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்லாம் அந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் ஏன் பாக்குறீங்க?
சொன்னா தீத்துற போறியா?
வாங்கி அவங்களா வாங்கிக்கிட்டா சம்பாதிக்கிறதுனால வாங்கிக்கிறியான்னு கேக்குறீங்க. ஏன் வாங்கி கொடுக்கலன்னு கேட்டா அதான் நீ சம்பாதிக்கிறியே அப்புறம் என்னத்துக்கு நான் வேற வாங்கி தரணும்னு கேக்குறீங்க. இது என்ன கேம் இது?
அவங்க ஃபுல்லாவே அட்மினா இருக்காங்க, ஃபுல்லாவே பாக்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம வந்து அது ரிஸ்க் இருக்க அவசியம் இல்லை. அப்போ இப்போ ஓகே நீயே பாத்துக்கப்பா, நீயே பண்ணிக்கப்பா அப்படின்றணும்.
அவர் பிரஷரை தலைக்கு ஏத்திக்கிறதே இல்ல சார். அதுக்கு இது ஒரு ரீசன் சார்.
இல்ல
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சார் இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துடுவாங்க. கொடுத்து விட்டு எல்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் வாங்கி அதை முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு அஹ், ரெண்டு நாள் சென்று திரும்ப ஒரு அஹ், ஒரு ஐநூறுரூவா பண்ணி தான் கொடுப்பா அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தேன். அப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஜாமான் வாங்குற அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், என்ன மொத்தமாக தான் கொடுத்துறோம்ல, கையில் கொடுத்துறோம்ல, அப்போ நீங்கள் செலவழிச்சிருக்கீங்க, நீ செலவழிச்சிரு. அப்போ கேட்க கேட்கும் போது அவங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்கும்.
அது ஏன் அது அந்த காசுல மிச்சம் இருக்கும் அதை அவர் வச்சிருப்பாருன்னு தோணுதோ?
அவர் எவ்வளவு வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஓ, போனதுல மிச்சம் எவ்வளவுங்கிறதுக்கான கேள்வி அது.
மிச்சம்.
அதை ஓப்பன் டாக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து எவ்வளவு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டு அது ஹார்ஸா கேக்குற மாதிரி இருக்கும்.
இவனுக்கு எப்படி தெரியும்?
அப்படி கேக்குறப்ப என்னப்பா அன்னைக்கு கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் என்னாச்சு அப்படின்னு கேட்டோனே, நீ தானே எனக்கு ஐநூறு ரூபா கொடுக்க சொன்னா பால்காரர் கொடுக்க சொன்னேன்னு கரெக்டா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு ஃபினிஷிங்கா கணக்கு சொல்லிடுவாரு நீங்க சொன்ன மாதிரியே. அப்பா அப்பா ஓகே எக்ஸஸா அது அவர் எதுவும் செலவு பண்ணல, இப்ப காசு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பேன்.
தெளிவு.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.